Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உண்டோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிபி வந்து நோம்புக்கு நல்லாவே உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு அகர் அகர் புடின் தான். இந்த ரெசிபியை மிச்சமே ஈஸியாக செஞ்சிட்டோம். மேலும் இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நான் இந்த ரெசிபி எடுத்தது வந்து பேப்பர் சஞ்சான்ற அந்த அகர் அகர் தான். இது வந்து நான் ஒரு 10 கிராம்ஸ் மாதிரி தான் இந்த ரெசிபிக்கு நான் இன்றைக்கி எடுத்துக்கொண்டேன். இந்த 10 கிராம்ஸையும் வந்து நான் வந்து இதை டக்குன்னு செஞ்சு எடுக்கிறதுக்கு வந்து இதை வந்து நல்லா நான் மிக்சரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அப்போ தான் இதை டக்குன்னு செஞ்சு எடுத்துருவோம். மேலும் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுற நேரம் வந்து இந்த அகர் அகரை வந்து மிக்சரில் போட்டு கொஞ்சம் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ லேசாக அவங்களுக்கு செஞ்சு எடுத்துடலும். இப்போ பவுடர் பண்ணி எடுத்த அகர் அகரை நான் நல்லா கழுவி எடுத்துக்கொண்டேன். இப்போ கழுவி எடுத்த அகர் அகர்லேருந்து இது 2 போர்ஷனாக பிரித்து ஒரு போர்ஷனை வந்து எடுத்து அதில் ஒரு 2 கப் தண்ணி ஊற்றி அதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ளணும். இந்த ஃபஸ்ட் லேயர் வந்து நான் சும்மா நார்மலாக தான் செஞ்சு எடுத்தேன். அதுக்கு வந்து சீனியும் வெண்ணிலா எசன்ஸும் ஆட் பண்ணி ரெண்டாவது லேயராக தான் வந்து நான் வந்து மில்க் மேட் சேர்த்து அதை செய்ய போகிறேன். இப்போ இந்த அகர் அகர் வந்து நல்லா கரையை காட்டி நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ளணும் அடுப்புலேயே வச்சு. இந்த அகர் அகர் வந்து அடுப்புலேயே வச்சு நல்லா காய்ச்சி கரைஞ்சி வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் நான் ஒரு ட்ராப்ஸ் மாதிரி ரெட் கலரும் ஆட் பண்ணினேன். இந்த ரெட் கலரும் ஆட் பண்ணினதுக்கு பிறகு அதையும் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளணும். ரெட் கலரும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கு பிறகு நான் இதில் ஒரு அரை கப் மாதிரி சுகர் ஆட் பண்ணினேன். எனக்கு வந்து அன்றைக்கி வந்து இதுக்கு அரை கப் சுகர் வந்து போதுமாக இருந்துச்சு. அன்றைக்கி நான் நோம்பும் இருந்ததால் இதில் சுகர் லெவல் எனக்கு பார்த்துக்கொள்ளையெல்லாம் இருந்துச்சு. நான் மிச்சம் இதுக்கு வந்து சுகர் வந்து போட விருப்பம் இல்லாத சுட்டி ஒரு அரை கப் மாதிரி தான் இதுக்கு ஆட் பண்ணினேன். உங்களுக்கு கொஞ்சம் சுகர் கூட வேணுமுண்டா இன்னும் கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி சுகரை நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளையிலும். சுகரும் போட்டதுக்கு பிறகு சுகர் கரையை காட்டி மறுபடியும் இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ளணும். அதோடு நான் ஒரு இதுக்கு வந்து ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் வெண்ணிலா எசன்ஸும் ஆட் பண்ணினேன். உங்களுக்கு வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து இதில் ஆட் பண்ண விருப்பம் இல்லாட்டி நீங்கள் ரோஸ் எசன்ஸ் சரி இதில் ஆட் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ வந்து சஞ்சா ஃபுல்லாக கரைஞ்சி இதில் நான் ஆட் பண்ணின சுகர் எல்லாம் கரைஞ்சி இது வந்து நல்லா அந்த செட்டாகி வந்துட்டு இப்போ அடுப்புலேயே. இப்போ நான் இதை வந்து வடித்து ஒரு ட்ரேயில் வந்து செட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இது வடித்ததுக்கு பிறகு நான் இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் தான் வச்சேன். இது நல்லா செட் ஆக காட்டி நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுற நேரம் இந்த 2 லேயர் புடின்னு செய்கிறேன்டா ஒரு லேயரை வந்து செஞ்சு அப்படியே ஃப்ரிட்ஜில் போடுங்க. அது நல்லா செட் ஆகி வர காட்டியும்.
இப்போ அடுத்த லேயராக வந்து மிச்சம் மீக்கிற அகரையும் போட்டு அதுக்கும் 2 கப் தண்ணி ஊற்றி இந்த அகரை வந்து நல்லா கரையை காட்டி நாங்கள் காய்ச்சி எடுத்துக்கொள்ளணும். இதுக்கும் வந்து நான் நேரத்தோடே சென்ன மாதிரி நான் நேரத்தோடே சென்ன மாதிரி சேம் மெத்தட் தான். அகர் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கு போகிறோம். இதில் வந்து அரை கப் மாதிரி சுகர் ஆட் பண்ணி சுகரும் நல்லா கரைய காட்டியும் இதை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ளணும். இப்போ வந்து சுகர் எல்லாம் நல்லா கரைஞ்சி அகர் அகர் எல்லாம் கரைஞ்சதுக்கு போகிறோம். இதையும் வந்து நான் வேறொரு பவுலில் தான் வடித்து எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், இதே மாதிரி தான் நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு இந்த புடின் ஈஸியாக ஆயிக்கும். வேறொரு பவுலில் வந்து இந்த அகரை வந்து வடித்து எடுத்ததுக்கு போகிறோம். இதுக்கும் வந்து ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் வெண்ணிலாவும் ஆட் பண்ணி நான் வந்து இதுக்கு வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் மாதிரி மில்க் மேடும் இதுக்கு வந்து ஆட் பண்ணினேன். மில்க் மேட் சேர்த்தா இந்த புடின் வந்து மிச்சமே டேஸ்ட்டாக இருக்கும். சிலவங்க வந்து இதுக்கு வந்து ஃப்ரெஷ் மில்க்கும் சேர்த்து செய்வாங்க. அன்றைக்கு வந்து என்கிட்ட ஃப்ரெஷ் மில்க் இருக்கவும் இல்லை. எங்களோட வீட்டில் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு இப்படி மில்க் மேட் சேர்த்து செஞ்சால் வந்து நல்லா விருப்பம். அதனால தான் நான் இன்றைக்கி இந்த செகண்ட் லேயராக வந்து நான் மில்க் மேட் போட்டு செஞ்சேன். நீங்களும் வந்து இப்படி ஒரு தடவை மில்க் மேட் போட்டு இந்த புடினை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சும்மா வேறு லெவலில் இருக்கும். மில்க் மேடை போட்டதுக்கு பிறகு வந்து மில்க் மேட் ஃபுல்லாக கரையை காட்டி இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். மில்க் மேட் வந்து ஃபுல்லாக கரைஞ்சதுக்கு பிறகு நான் வந்து கசகசாவை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கொண்டேன். அந்த கசகசாவை இந்த மில்க் புடினில் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து கரைச்சி விட்டதுக்கு பிறகு நான் வந்து நேரத்தோடு செட் பண்ணி வச்ச அந்த அகரில் இதில் இதையும் ஊற்றி 2 லேயராக வாரத்துக்கு அதையும் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2 ஹவர் மாதிரி எடுத்தோம்னா இது செட் ஆகிரும். அவ்வளவு தான், மிச்சமே ஒரு ஈஸியான புடின் தான்.
பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு இந்த புடின். பார்க்குறதுக்கே ஒரு ஐ கேச்சிங்காக இருக்குதானே, மவுத் வாட்டரிங்காகவும் இருக்கு எனக்கு இப்போ பார்க்கக்குள்ளேயும். நீங்களும் இந்த புடினை ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வீட்டு கிட்ஸும் வந்து இதை விரும்பி தின்னுவாங்க. நோன்பு பிடிக்கிற காலத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் உண்டு இருக்குது. அப்படி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த புடினை நல்லா செஞ்சு கொடுத்தா நோன்பு பிடிக்கிற காலத்தில் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து இல்லாமல் போய்த்துரும். அந்த அளவு இந்த புடிங்க்கு வந்து ஒரு பவர் உண்டு இருக்குது. இந்த ரெசிபியை வந்து நீங்களும் ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.